சற்று முன் பதவி விலகிய ஆளுநர் ரவி தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமனம். அதாவது தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிவடைகிறது. அவரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அந்த வகையில்தான் ரவீந்திர நாராயண ரவி எனப்படும் ஆர் என் ரவி தமிழக ஆளுநராக தற்போது பணியாற்றி வருகிறார். இவர் முன்னாள் வெளியுறவுத்துறை ஐபி அதிகாரி ஆவார். ஆர் என் ரவி ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரை நாகாலாந்தின் ஆளுநராகவும், மேகாலயா ஆளுநராக பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும் பணியாற்றினார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய காவல் பணியில் சேர்ந்தார் மற்றும் கேரள கேடருக்கு ஒதுக்கப்பட்டார். அங்கு அவர் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக பணியாற்றினார். அதன் பின் பாஜக ஆட்சியில் ஆளுநரான பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழ்நாடு ஆளுநராக இருக்கிறார். மேலும் தற்போது ஆளுநராக உள்ள ரவி பல சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். உதாரணமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உச்சநீதிமன்றம் ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளி ஏஜி பேரறிவாளனின் மன்னிப்பு மனுவை குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைத்த ரவியின் நடவடிக்கையை கேள்விக்குள்ளாக்கியது. அத்தகைய நடவடிக்கை நாட்டின் கூட்டாட்சி கட்டமைப்பின் வேர்களை அழிப்பதாக உச்சநீதிமன்றம் கூறியது. மேலும் அரசு எடுக்கும் நடவடிக்கைகளை மாநில முதல்வர் சொல்வதை வழிமொழிவதே ஆளுநரின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது. அது மட்டுமில்லாமல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழகம் என்பது தமிழ்நாட்டிற்கு மிகவும் பொருத்தமான பெயராக இருக்கும் என்று ரவி பரிந்துரைத்தார். மேலும் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஆளும் அரசியல் கட்சிகள் பிற்போக்குத்தனமாக இருப்பதாக குறிப்பிட்டு பேசினார். ரவியின் கருத்திற்கு திமுக எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் சிபிஐ ஆகிய அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். அதன் பின் ஆளுநர் தனது கருத்திலிருந்து பின்வாங்கிக் கொண்டார். இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிவடைகிறது. அவரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் ஜூலை மாதம் அவரின் பதவிக்காலம் முடியும். இந்த நிலையில் அவரை ஆளுநராக நீடிக்க வைக்கலாமா, மத்தியில் பெரிய பொறுப்பு கொடுக்கலாமா, அல்லது புதிய ஆளுநராக தமிழ்நாட்டிற்கு வேறு ஒரு பாஜக தலையை கொண்டு வரலாமா என்ற ஆலோசனைகளும் செய்யப்பட்டு வருகிறதாம். அதேபோல் இதற்கான ஆலோசனைகளை, லிஸ்டுகளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தீவிரமாக மேற்கொண்டு வருகிறாராம். அது மட்டுமில்லாமல் புதிய ஆளுநரை தேர்வு செய்துவிட்டு alunar Ravi அவர்களை ராஜினாமா செய்ய வைக்கலாம் என்ற முடிவில் இருக்கிறார்கள். alunar Ravi ராஜினாமா செய்வது குறித்து உறுதியாக ஜனாதிபதி அதிகாரப்பூர்வமாக தகவல்களை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நீட் தேர்வுக்கு தடை கோரி ஸ்டாலின் கொடுத்த கடிதம் எதிரொலி தற்போது ஆளுநர் ரவியே ராஜினாமா செய்ய முன்வந்திருப்பது திமுகவினர் மத்தியில் தற்போது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.